நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அதிகமா வந்து பரவிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து முருகன் யுகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல வந்து குழந்தை பேரு, குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, ஆண் குழந்தை கிடைக்காதவங்க, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இருந்தாலும் நீங்க வந்து வேலூர் பக்கத்துல ரத்தனபுரியில உள்ள பாலமுருகனை தரிசனம் பண்ணும்போது, செவ்வாய்க்கிழமையில தரிசனம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து இந்த திருமண தடை நீங்கும். அதாவது ராகு கேது தோஷங்கள் நீங்குவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை இந்த ஆலயம் கொடுத்துட்டு இருக்கு. இந்த அங்க வீற்றிருக்கக்கூடிய Rathanagiri பாலமுருகன் ஒரு ஒரு அற்புதமான தெய்வம். அந்த இடத்தோட வைப்ரேஷன் கூடுதலா அந்த அந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு, அந்த கோவில்ல உள்ள வை அந்த ஆற்றல், அந்த சக்தி வாய்ந்த அந்த இடத்தோட ஒரு நல்ல ஒரு மா மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அந்த இடத்துல வந்து மிக சிறப்பா இருக்கு. அதனால திருமணம் நடக்கணும்னாலும் சரி, களத்திர தோஷத்தினால பாதிக்கப்பட்டு திருமணம் நிறைய தடையாயிட்டு இருக்கு, பல வரன்கள் பார்த்துட்டோம், திருமணம் நடக்கல, சொந்த வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, நிலம் விற்காம இருக்கு, குழந்தை கிடைக்காம இருக்கு, ஆண் குழந்தையே வேணும்னு ஆசைப்படுறோம் கிடைக்கல, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் உங்களுக்கு தடையா இருக்கோ அதுக்கெல்லாம் ஒன்பது செவ்வாய்க்கிழமை Rathanagiri பாலமுருகனை போய் வழிபாடு பண்ணுங்க. ஆறு தீபம் வெற்றிலை மேல ஏற்றி முருகனுக்கு தீப தூப ஆராதனைகள் பண்ணி அந்த கோவில்ல ஒரு மணி நேரம் செல்போன்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மனசார முருகன் கிட்ட உங்களோட வேண்டுதலை சொல்லுங்க. நிச்சயமா நீங்க என்ன விஷயத்துக்காக இந்த ஆலயத்துக்கு போறீங்களோ அந்த அந்த விஷயம் நிச்சயமா நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.